வணக்கம். என் பெயர் சஸ்மிதா. ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான் நான்காம் வகுப்பு படித்தேன். எனக்கு இந்த வாய்ப்பு வழங்கிய வாகை மழலையர் மன்றத்துக்கு என் பணிவான வணக்கம். திருக்குறள் அதிகாரம் 69. தூது. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் வேந்தவன் பண்புடைமை தூத்தரிப்பார்க்குப் பண்பு. அன்பறிவு ஆன்ற சொல் தன்மை தூத்தரிப்பார்க்கு இன்றியமையாத மூன்று. நூலாருள் நூல்வல்லன் வேல் நூலாருள் நூல்வல்லன் ஆகுதல் வேலாருள் வெற்றி வினையுரைப்பான் பண்பு. அறிவுறு ஆராய்வது கல்வி இம்மூன்றும் செறிவுடையான் செல்க வினைக்கு. செல்க வினைக்கு. தகச்சொல்லித் தூவாத நீக்கி நிகச்சொல்லி நன்றி பயத்தாம் தூது. கற்றுக்கண் அஞ்சான் சொல்லச் சொல்லிக் காலத்தால் தக்காது அறிவுதான் தூது. கடனறிந்து காலம் கருதி இடனறிந்து எண்ணி உரைப்பான் தலை. தூய்மை துணைமை துணிவுடைமை இம்மூன்றும் வாய்மை வலியுரைப்பான் தலை. வலியுரைப்பான் பண்பு. விடுமாற்றம் வேந்தற்கு உரைப்பான் வடுமாற்றம் வாய்சோரா வன்கணவன். இறுதி பயனினும் எஞ்சா இறைவனுக்கு உறுதி பயத்தாம் தூது. நன்றி, வணக்கம்.